ஹலோ, இன்னைக்கு Mahalayapaksham tiffin வகையறால ரவா இட்லியும் அதை தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி சட்னியும் பண்ணலான் இருக்கேன். இப்போ அந்த ரவா இட்லிக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இந்த 160 ml கப்பால நான் ஒரு ரவை எடுத்திருக்கேன், பம்பாய் ரவை. அவளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து இதை கலக்கிறதுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். கெட்டியான தயிர், சிலுப்பக்கூடாது, தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. நீங்க நம்ம எந்த மெஷர்மெண்ட்ல ரவை எடுக்கிறோமோ அதே அளவு தயிர் எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் இதுல தாளிச்சு கொட்டுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் 1 ஸ்பூன் நெய் வேணும். கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் சின்ன ஸ்பூனால கடலப்பருப்பு. அப்புறம் இந்த உடச்சி வச்சிருக்கேன் பாருங்க முந்திரி, இஞ்சி கொஞ்சோண்டு நல்லா சீச்சி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ரொம்ப விதை இல்லாமல் குழந்தை எல்லாம் இருந்தாக்க அந்த விதையெல்லாம் கூட எடுத்துருங்க. அப்புறம் பொடியாக நெருக்கின கொத்தமல்லி, அப்புறம் இப்போ கருவேப்பிலையை பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா பொடியாக நெருக்கிக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். இல்லாட்டா அது உள்ள ஒரு பெருசு பெருசாக இலையா இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. சிசரால நல்லா கட் பண்ணி கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அரை முந்திரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன் பாருங்க, அரை அரையா உடைச்சு. இது எதுக்குன்னா அந்த இட்லியில கொஞ்சம் ஷோவா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த இட்லி தட்டில் இதை வச்சுட்டு அதுக்கு மேலே மாவை விட்டு வாக்க போகிறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் என்னன்னா இந்த ஈனோ சால்ட்டு தான். நான் வச்சுட்டு இருக்க அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் நல்லா போட போகிறேன். இது இல்லாதவா ஆற்றுல இருக்கிற அந்த ஆப்ப சமையல் சோடா இருக்குல்லையே, ஆப்ப சோடா சொல்லுவோமே, அதை கலந்துக்கோங்க. அப்படி இது வேண்டாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணுறவால பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இட்லி கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக தான் வரும். ஏன்னா நம்ம ஃபர்மெண்ட் பண்ணல அந்த மாவை. அதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த ஈனோ சால்ட் போட போகிறேன். கடையில் வாங்குற அந்த மிக்ஸ் எல்லாம் வரும், எல்லோயிஷாக இருக்கும் அந்த ரவா இட்லி. ஏன்னா மஞ்சப்பொடி கலப்பா. நம்ம உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மஞ்சப்பொடி கலந்துக்கோங்க. நான் இன்னைக்கு கலக்க போகிறது இல்லை. இப்போ எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ வானொலி காஞ்ச உடனே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சின்ன ஸ்பூன், இது 2 விட்டாதான் ஒரு ஸ்பூன் கணக்காகும். இதை பாருங்க, ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் விட்டுன்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த கடுகை போட்டுருவோம். அடுத்து ஒரு சின்ன ஸ்பூனால கடலை பருப்பு, அதே மாதிரியே சின்ன ஸ்பூனால ஒரு உளுத்தம் பருப்பு. கொஞ்சம் வயசானவாள்லாம் பல்லுக்கு இது கடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன்னா இதை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதில் போட்டேன்னா அதுக்கப்புறம் இன்னும் வேகும் போது இன்னும் சாஃப்டாக கூட கிடைக்கும். அப்புறம் முந்திரியை போட்டுடலாம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, இதெல்லாம் செவந்துடுத்து. இப்போ இந்த ரவையை இதில் போட்டுருவோம். இப்போ பாருங்க, இது போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும் பாருங்க. ரவை ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதை எடுத்து அதுலேயே வச்சிருக்காதீங்க, எந்த பாத்திரத்தில் கலக்க போகிறோமோ அதில் போட்டு ஆற விட்டுருவோம். அப்புறம் தயிர் கலப்போம். அதில் சுட சுட விட வேண்டாம், ஏன்னா அது இதுலேயே வெந்தா மாதிரி ஆகிடும் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ரவை இல்லைன்னா ஆறி எடுத்து இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுருக்கேன்னா, இப்போ இதில் தயிர் கலக்கணும். நம்ம இந்த இதில் தான் நான் மெஷர் பண்ணி ரவையை எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஒரு மெஷர்மெண்ட் பாருங்க, கெட்டி தயிராக இருக்கு பாருங்க. இதை இதில் நான் விட போகிறேன். இப்போ இதை நல்லா கலக்கிப்போம். ரவை வந்து நல்லா இழுத்துக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, அதே கப்லேயே ஒரு முக்கால் திட்டத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே விட வேண்டாம். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் ஒரு கால் கப் திட்டத்துக்கு விட்டுக்கோங்க தண்ணியை. இந்த ஜலத்தை நல்லா இதில் கலந்துருவோம். தெரியல, இந்த அளவு கலந்துருக்கேன். இப்போ இது என்ன பண்ணணும்னா ஒரு 1/2 an hour அப்படியே ஊற விட்டுடணும். அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து வாக்கும் போது அப்போ அந்த எவ்வளோ இன்னும் கொஞ்சம் ஜலம் தேவைப்பட்டால் அதில் கலந்துக்கலாம். இப்போ பாருங்க, இதில் 2 கொத்தமல்லியும் போட்டுடுறேன். போட்டுட்டு கலந்துட்டு இப்போ மூடி வச்சுடலாம். இது ஊறுற நாளைக்குள்ள நம்ம அந்த கொத்தமல்லி சட்னியை பண்ணிடுவோம். ஸோ இந்த கொத்தமல்லி சட்னிக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவு அந்த தண்டோட தான் நான் வச்சுட்டுருக்கேன். இதை பாருங்க, வேரை மட்டும் எடுத்துட்டு தண்டெல்லாம் கூட போட்டு அரைச்சுடலாம் மிக்சியில். அப்புறம் சும்மா ஒரு பாருங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரும்னு நினைக்கிறேன் தேங்காய், அரைநெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு வத்த மிளகா, ஒரு பச்சை மிளகா, பெருங்காயம் பொடி வேணுங்கிற பொடி போட்டுக்கோங்க, உப்பு. அப்புறம் வறுக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அப்புறம் பச்சையா சும்மா ஒரு 2 பிஞ்சு இந்த ஜீரகத்தை போட்டுருந்தா நல்லா இருக்கும். பச்சையா போடணும் அரைக்கும் போது. தாளிச்சு கொட்டை கடுகு, உளுத்தம்பருப்பு. அப்புறம் அது வறுக்கிறதுக்கு எண்ணெய். இப்போ பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு ஃபர்ஸ்ட் வானொலி காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுப்போம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பெருங்காயத்தை போட்டுவோம் கட்டியை. அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், இது ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருக்கேன். போதும் இதுக்கு, இந்த திட்டத்துக்கு அவ்வளோதான். இந்த புளியும் இதுலயே போட்டுடலாம். இந்த சகப்பு மிளகா, இந்த பச்சை மிளகாவே இப்படி கட் பண்ணி போடுவோம், இல்லை வெடிக்கும். பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன் நான். இது செவந்துடுத்து இப்போ எடுத்துருவோம். அப்புறம் இந்த கொத்தமல்லி இதில் போட்டுருவோம். இது ஒரு 2-3 நிமிஷம் வதங்கிடும், நிமிஷமா போதும். இந்த சூட்லேயே குறை அது வெந்துடும், அப்படியே வதங்கிடும். சாரி, அணைச்சுட்டேன் அடுப்பை. இது ஆறுன உடனே அரைப்போம். அரைக்கச்ச காட்டுறேன். இப்போ இது ஆறி எடுத்து ஃபஸ்ட்டு இந்த கொத்தமல்லி சட்னிக்கு இந்த பருப்பெல்லாம் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டின்னு வரேன். அப்புறம் இந்த ஜீரகம் சொன்னேன் பாருங்க, சும்மா ஒரு பிஞ்ச், அதுக்கு மேலே வேண்டாம், மட்டா போடுங்க. இப்போ அடுத்து இந்த தேங்காவை உப்பு அதுவும் ஒரு முறை சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுவோம். இப்போ இந்த கொத்தமல்லி எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் ஜலம் விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எந்த மாதிரி கெட்டியாக வேணுன்றவா கெட்டியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் இலக்கமாக வேணுங்கிறவா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதை அரைச்சுன்னு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், 2 உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
இப்போ இதை செவந்ததும் எடுத்தோம். சட்னி ரெடி ஆயிடுது. இப்போது சும்மா ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் அந்த முந்திரியை வைக்க போகிறோம் இல்லையா அந்த இட்லியில், அதை மட்டும் வறுத்துக்கிறேன். போதும், எடுத்தோம். இப்போது இந்த தட்டில் நெய் தடவியாச்சு. இப்போ இந்த முந்திரியை வைப்போம். வெறும் நல்ல கேரட்ஸ் போடலாம். அழகாக கேரட்டை சீச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி அதெல்லாம் தூவி கூட. இவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லையா? இப்போ ஏற்கனவே முக்கா மெஷர்மெண்ட் எடுத்துருந்தோம் ஜலம், அதில் ஒரு கால் பங்கு விட்டேன் இல்லையா, இன்னும் கொஞ்சம் கால் பங்கு விட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. அந்த வாக்கிற இட்லி மாவு பதம் வரணும் இல்லையா? ஜலம் கொதிக்கிறது. இப்போ இட்லி வாக்க போகிறேன். அந்த டைமில் தான் நம்ம வந்து அந்த ஆப்ப சோடாவோ அல்லது இந்த ஈனோ சால்ட்டோ எது சேர்க்குறீங்களோ அப்போ தான் போடணும். அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. எவ்வளோ இட்லி வாக்க போகிறீங்களோ அந்த இட்லிக்கு மட்டும் கலந்துக்கோங்க. மீதி இட்லி அப்புறம் வாக்க போறீங்கன்னா அதுக்கு அப்புறம் கலந்துக்கோங்க. இப்போ இதில் சொட்டு ஜலம் இந்த பாருங்க, அந்த மாதிரி நுரைச்சுண்டு வரணும். அதாவது ஃப்ரெஷ் ஸ்டாக். அது பழைய எப்பயோ நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்ததெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஜலத்தை விட்டோன்னே பொங்கி வராது. கரெக்டாக இந்த 160 ml கப்புக்கு அந்த ஒரு கப்பு தயிருக்கும் 8 இட்லி வந்துருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த நான் அந்த அடித்தட்டில் நான் வாக்கலை, ஏன்னா அதெல்லாம் ஜலமாயிடும். அப்புறம் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேம்மா, எப்படின்னா இப்போ இந்த இட்லிக்கு மேலே இந்த ஸ்டீமரா மாதிரி இந்த உகல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்த்து வைங்க. ஒரு இட்லிக்கு மேலே வைக்கணும்னா இது இப்படி தான் வைக்கணும், அரேஞ்ச் பண்ணும். இது கீழே இட்லி இருக்கணும், அந்த ஓட்டை கீழே இட்லி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இட்லியை மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆட்டும். அது வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுத்து, எடுத்துரும். இப்போ இது ஆறட்டும், ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இட்லிக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, இந்த கரண்டி தான் வச்சுருக்கேன். ஜலத்தில் கொஞ்சம் தொட்டுக்கோங்க. தொட்டுன்ட்டு இந்த பாருங்க, இப்படி எடுத்தாலே அழகாக வந்துடுறது பாருங்க. அதான் ஒரு 2 நிமிஷம் ஆற விடணும், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்க இட்லி, நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு. இந்த எல்லாரும் இந்த இட்லியும் இந்த சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.